அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம சேனலில் மீன் கறி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். ஃபஸ்ட்டு இன்றைக்கி சால மீன் வாங்கியிருந்தோம். சால மீனை வந்து நம்ம இப்போ வாஷ் பண்ண போகிறோம். நூறுரூவாக்கு இவ்வளோ சால மீன் கிடச்சி இன்றைக்கி எங்கள் ஊரில். வாங்க இதை எப்படி வெட்டலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு மீன் எடுத்து அதோட வாலை கட் பண்ணிக்கலாம். நான் எனக்கு தெரிஞ்ச மெத்தட் இப்படி தான் கட் பண்ணுவேன். அதுக்கப்புறம் அதோட தலையை எடுத்துட்டு சைடில் ஒரு கட்டு கட் பண்ணிவிட்டு உள்ளே இருக்க வேஸ்ட் அவ்வளோத்தையும் நம்ம மெதுவாக எடுக்கணும். இல்லாட்டி அந்த முள் கையில் குத்திரும். வேஸ்ட் அவ்வளோத்தையும் எடுத்துட்டு அதுக்கப்புறம் மேலே செதில் அவ்வளோத்தையும் மெதுவாக எடுக்கணும். ரெண்டு பக்கமும் செதில் அவ்வளோ எடுத்துட்டு நல்லா மெதுவாக எடுத்துட்டு அதுக்கப்புறம் சுத்தமாக க்ளீன் பண்ணிக்கணும். இப்போ அதுக்கு இந்த பக்கம் ரெண்டு கட்டு, அந்த பக்கம் ரெண்டு கட் போட்டுக்கலாம். ஏன்னா இது மசாலா வரவே மீன் பொரிக்கும் போது அது உள்ளாடி டக்குன்னு இறங்கி நல்லா மேரினேட் ஆகிடும். பாருங்கள், இப்போ நம்ம எல்லா மீனையும் நல்லா வாஷ் பண்ணி கட் பண்ணி எடுத்தாச்சு. பார்த்திங்களா, எல்லா மீனுமே கழுவியாச்சு நீட்டாட்டு. அதுக்கப்புறம் இப்போ மீன் அப்படியே வச்சுட்டு ஃபஸ்ட்டு அடுப்பு ஆன் பண்ணிக்கலாம். ஆன் பண்ணிட்டு சட்டி அதில் வச்சுக்கலாம். சட்டி நல்லா காயட்டும். சட்டி இப்போ நல்லா காஞ்சாச்சு. இப்போ நம்ம அதில் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம கடுகு அதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆயில் நல்லா கொதித்து வரட்டும். அதில் கடுகு ஆட் பண்ணியாச்சு. இப்போ அது கூட வெந்தயம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வெந்தயத்தை கூட ஒரு கைப்பிடி கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ கருவேப்பிலை போட்டாச்சு. கருவேப்பிலை கொஞ்சம் கலர் மாதிரி அதில் நல்லா பொரிஞ்சு வரட்டும். அது கொஞ்சம் கலர் மாதிரி வந்ததும் அதில் வந்து நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் லைட்டாக ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரு டூ ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிட்டேன். இப்போ அதில் நம்ம வெட்டி வச்சுருக்க வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயத்தை ஆட் பண்ணியாச்சு. பாருங்கள், வெங்காயம் ஆட் பண்ணியாச்சு. இப்போ அதை நம்ம லைட்டாக வசக்க போகிறோம். கொஞ்சம் கலர் மாறுறது வரைக்கும் லோ ஃப்ளேமில் வச்சு வசக்கிக்கோங்க. கொஞ்சம் நல்லா கிண்டி விடுங்க. கிண்டி விட்ட அப்புறம் நம்ம டொமேட்டோ பேஸ்ட் அதில் ஆட் பண்ண போகிறோம். மிக்சியில் அடித்து வச்ச டொமேட்டோ பேஸ்ட் இப்போ ரெண்டையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ண போகிறோம். லோ ஃப்ளேமில் வச்சுட்டு பண்ணிங்கன்னா உங்களுக்கு அது கொஞ்சம் வெந்து கிடைக்கும். பாருங்கள், இப்போ எல்லாத்தையும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணுறோம். அது கொஞ்சம் கொஞ்சமாக அதில் வெந்து அப்படி வரட்டும்.
பாருங்கள், அதில் வேகிறது நம்மளுக்கு தெரியுது எப்படி வெந்து வருதுன்னு. இப்போது கொஞ்சம் ஒரு சைடு வேகட்டும். நம்ம அடுத்தது இதில் என்ன ஆட் பண்ண போகிறோன்னா, கொஞ்சம் பச்சை மிளகு ரெண்டு எடுத்து வச்சுருந்து அது இப்போ நம்ம அதில் ஆட் பண்ண போகிறோம். கொஞ்சம் அது வேகட்டும். முழுசாக போட்டாலும் பரவாயில்ல, நீங்கள் அதில் அந்த டொமேட்டோ கூட அரைச்சி ஊற்றினாலும் ஒன்றும் இல்லை. இப்போ நம்ம முழுசாக தான் எடுத்து வச்சுருக்கோம், முழுசாக போட போகிறோம். ரெண்டு பச்சை மிளகு போட்டாச்சு. இவ்வளோத்தையும் நல்லா சேர்ந்து வெந்து வரட்டும். இப்போது நான் வந்து ஒரு உருண்டை புளி எடுத்துருக்கேன். மெயின் இது வந்து புளி, புளிப்பும் எரிப்பும் தான் இந்த குழம்புக்கு ரொம்ப இது. புளி எடுத்து கரைச்சி இப்போ அதை கட்டியாட்டு அதில் ஊற்றுறேன். ஊத் புளி தண்ணி அதில் ஊற்றுனதும் மிளகா பொடி, நான் குண்டூர் மிளகா சில்லி போட்டிருந்தேன். அப்போ தான் டேஸ்ட்டு கொஞ்சம் அழகாக இருக்கும். இது நிறைய ஷாப்லேயும் கிடைக்கிது, நீங்கள் போனீங்கன்னா உங்களுக்கு வாங்கிக்கலாம். இப்போ அது கூட சால்ட் ஆட் பண்ணுறோம். தேவையான அளவு சால்ட் போட்டாச்சு. இப்போ மூணு இதையும் சேர்த்து நல்லா கிளறி விடணும். கிளறி விட்டது அதோட கலரே மாறிடும். ஆக்சுவலி இந்த குழம்போட கலரே இப்படி தான், கேரளா ஸ்டைலில் நான் வச்சது பாருங்கள். இனி அது ஒரு ஒரு கொதி கொதித்ததும் அதுக்கப்புறம் தான் நம்ம அதில் ஃபிஷ் ஆட் பண்ண போகிறோம். பாருங்கள், நல்லா கொதித்து வருது. இப்போ நம்ம ஒன் பை ஒன்னாக நம்ம எடுத்து வச்சுருக்க ஃபிஷ் அதில் ஆட் பண்ணுறோம். இப்போ நம்ம ஃபிஷ் அதில் ஆட் பண்ணியாச்சு. அது கொஞ்சம் அழகாக கொதித்து வரட்டும். பாருங்கள், அழகாக கொதிக்குது கறி. உங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், இந்த குழம்பு ரொம்ப பிடிக்கும். எங்கள் ஊரில் இது புளி மிளகு கறின்னு சொல்லுவோம். இப்போது லாஸ்ட்டில் தேங்காய் பால் அதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா கறி இப்போ கொதிக்குது, கொதித்து வரட்டும். அவ்வளோதான், நம்மளோட கறி ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக சொல்லணும். கறி நல்லா கொதிச்சிட்டே இருக்குது. லாஸ்ட்டில் கறியை நம்ம இப்போ ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணதுமே அந்த கறி சட்டியோட சூட்டில் அது கொதிக்குது பாருங்களேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக நீங்கள் இதை ஷேர் பண்ணிக்கோங்க. ஃபைனலி நம்ம மீன் கறி ரெடி. நல்லா ருசியான மணமான மீன் கறி ரெடி. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. பார்த்தீங்களா கலர்லாம் எப்படி இருக்குன்னு. அவ்வளோதான். இது குயிக்காக நீங்கள் ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். கண்டிப்பாக உங்களுக்கு டைம் ரொம்ப மிச்சம் கிடைக்கும். ஃபைனலி மீன் கறி ரெடி ஆயாச்சு.
இப்போ நம்ம மிச்சம் உள்ள மீனை பொரிக்க வச்சிட்டோம். மீன் ஒரு சைடு பொரிஞ்சிட்டே இருக்குது. ஸோ சிம்பிள். என்னோடய ஒர்க் இன்றைக்கோட முடிஞ்சுது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய் பாய், அஸ்ஸலாமு அலைக்கும். Thank you.